ஓம் அறுபத்தி நான்கு கணபதி திருவடி சரணம். வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இன்னைக்கு ஒரு அற்புதமான பதிவு, போகி பண்டிகை. போகி பண்டிகை அன்னைக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா, பழைய கழிவுகளில் எடுத்து போட்டு அக்னியில் நம்ம இது பண்ணிடுவோம், எரிச்சிருவோம். அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, நம்மளோட கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தும் இதோட நீங்குதுன்னு நம்ம நினச்சி கொண்டு போய் போடணும். நம்மளோடக்கு பின்பற்றிய கஷ்டம், துன்பம், நம்மக்கிட்ட இருக்கிற நெகட்டிவ்ஸு, நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவ்ஸு, நம்மளுக்கும் நம்ம குடும்பத்தில் இருக்கிறோம் அந்த நெகட்டிவ்ஸ் எல்லாமே இன்னையோட நம்மளுக்கு எல்லாம் தீர்ந்துச்சு, இந்த இதுலேயே தீர்ந்துடணும் அப்படின்னு சொல்லி சூட்சமமாக நம்ம எதையும் நினைக்காம போயிட்டு பழைய கழிவுகள்லாம் போட்டு எரிக்கக்கூடாது. அப்போ நம்ம இந்த மாதிரி நினச்சி நம்ம வீட்டில் இருக்கிற துன்பங்கள், நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற துன்பங்கள், கஷ்டங்கள், துயரங்கள் அனைத்து இன்னோட நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி நம்ம மனதார அந்த மாதிரி நம்ம குடும்பத்துலேயும் நம்ம வீட்லேயும் நம்மளை பின்தொடர சகல துன்பங்களும் இன்னையோட இந்த இதோட முடிஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி நினச்சி அதை கொண்டு போய் நம்ம அக்னியில் போட்டு பழைய கழிவுகள் எல்லாத்தையும் எரிச்சிடணும். சரிங்களா? அக்னியில் எரிச்சிட்டோம். சரிங்களா? மறுபடியும் இப்போ நாம் என்ன பண்ணணும், வீட்டுக்குள்ளே நாம் இறைவனை உள்ளார கொண்டு வரணும். என்ன பண்ணணும், நம்ம துன்பங்கள் துயரங்களை நீங்கிருச்சு, இதோட போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு அடுத்தது நாம் என்ன பண்ணணும்னா, குளிக்க முடிஞ்சால் குளிச்சுக்கலாம், இல்லைன்னா வந்து மூஞ்சி கைகள் கழுவிட்டு வீடு ஃபுல்லாக கோமியை தெளிச்சிருங்க. சரிங்களா? கோமியை தெளிச்சுட்டு பிறகு சாம்பிராணி, நல்ல வாசனை சாம்பிராணி இருந்தால் போடுங்க. போட்டு வீட்டு பூஜை அறையில் தூப தீபங்கள் காட்டுங்க. இந்த நொடியிலிருந்து எனக்கு என் குடும்பத்தில் இருந்த எல்லா கஷ்டமும் துன்பமும் நீங்கிருச்சு. இனி வரக்கிறது வரப்போகிற காலங்கள் பொங்கல்ல இருந்து இந்த தை பிறந்த உடனே வழி பிறந்துருச்சு, எனக்கு இனது இனிமேல் நல்ல காலம் பிறந்துருச்சு, என் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக மாறப்போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு, உங்களோட குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிட்டு, நீங்க இறைவனை நமஸ்காரம் பண்ணிட்டு வந்துருங்க. வந்த பிறகு நிச்சயமா சொல்றேன், உங்களுக்கு அற்புதமான மாற்றங்களுக்கும் உங்களோட வாழ்வில் நடக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா பழசெல்லாம் போயிடுச்சு, இனிமேல் புதுசாக வர்றது அற்புதமாக வரப்போகுது. சரிங்களா? இனிமேல் நம்ம சிந்தனைகள் அனைத்தும் நல்லதாக மாற்றுவோம், நல்ல செயலையே செய்வோம், இறை சிந்தனையிலேயே இருப்போம். சரிங்களா? இது நம்மளுக்கு நிச்சயமாக வெற்றி தரும். இருக்கும் பூஜை ரூமில் அப்படியே தனியாக ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. உட்காந்து கண்ணை மூடிட்டு தியானம் பண்ணுங்க. தியானம் பண்ணக்குள்ள இறை சிந்தனோட புருவ மத்தியில் இறைவனை நினைச்சு ஒளி ரூபத்தில் தியானம் பண்ணுங்க. அப்படி தியானம் பண்ணக்குள்ள உங்களுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். சரிங்களா? இறை தியானம் வந்து அற்புத பலன் தரும். நம்மளுக்குள்ள இருந்த எல்லா நெகட்டிவ் தாட்ஸும் போயிடுச்சு. பிறகு இறைவனுக்களோட அருளாசியோட நம்ம நல்ல சிந்தனைகளை வளர்க்க போகிறோம். அப்போ ஒரு அஞ்சு நிமிஷமும் உங்களால் என்ன டைம் முடியுதோ அப்போ தியானம் மட்டும் பண்ணுங்க. தியானம்னா கண்ணை மூடி அமைதியாக உங்களோட புருவ மத்தியில் தீப ஒளியை மட்டும் நினச்சிட்டு உட்காருங்க. உங்களுக்கு அற்புதமான பலன்கள் உங்கள் லைஃப்பில் நடக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அற்புதமாக தைப்பொங்கலில் சிறப்பாக அடுத்த நாள்லேருந்து நம்ம எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக கொண்டாடி நம்ம சிறப்பாக நம்மளோட வாழ்க்கையில் வெற்றடிவோம்.